பஸ்கா பண்டிகைக்கு அடுத்து என்ன பண்டிகையா? புளிப்பில்லா. இந்த புளிப்பில்லா அப்ப பண்டிகையில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏழு நாளும் புளிக்காத மாவை என்ன செய்வாங்க? அப்பம் சுட்டு சாப்பிடுவாங்க. மாத்திரம் இல்ல, தங்கள் வீடு, தங்கள் சுற்றுப்புறம் எங்கேயுமே புளிச்ச மாவு இருக்காது. புளித்த மாவுல அப்பம் சுட்டாதான் அது எப்படி இருக்கும்? மெது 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 மெதுன்னு சாஃப்டா இருக்கும். ஆமாவா இல்லைங்களா? புளிப்பில்லாம சுட்டா சாஃப்டா என்ன செய்யாது? இருக்காது. அது இஸ்ரவேல் ஜனங்கள் எப்பவுமே புளிப்புள்ள மாவுல தான் அப்பம் சுடுவான். ஆனா கர்த்தர் சொல்றது ஏழு நாளும் புளிப்புள்ள மாவும் பாளையத்துக்குள்ள என்ன செய்யக்கூடாது இருக்கும். ஏழு நாளும் புளிப்பில்லா அப்பம் சாப்பிடு. ஏன் இந்த பண்டிகை கொடுத்தாருன்னா, வாசிங்க ஒன்னு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிங்களேன்.
ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே
ம் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே
புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்
புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படி
பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து,
பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள்.
ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே.
ஏனெனில் ம் அந்த புளிப்பில்லாத மாவு யாருக்கு அடையாளம்னா நமக்கு அடையாளமா. நீங்கள் புளிப்பில்லாதவர்களா இருக்கும்படி புளித்த மாவை புறம்பே என்ன செய்யுங்க? கழித்து போடு. இந்த ஏழு நாளும் இஸ்ரவேல் ஜனங்கள் புளிப்பில்லாத அப்பத்தை எதுக்கு சாப்பிடுறாங்கன்னா, நான் இனி எகிப்துக்கு அடிமையானவன் அல்ல, நான் தேவனுக்காக வாழும்படி நாங்கள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே நாங்கள் புளிப்பில்லாதவர்களாக வாழ வேண்டும். அல்லேலூயா. புளிப்பில்லாத வாழ்க்கையில் என்ன? எட்டாம் வசனம் வாசிங்க.
ஆதலால் பழைய புளித்தமாவோடு அல்ல, துர்க்குணம் பொல் பொல்லாப்பு என்னும் புளித்தமாவோடும் அல்ல,
ஆதலால் ம் துர்க்குணம் துர்க்குணம் பொல்லாப்பு என்கிற புளித்த மாவோடு அல்ல.
துப்புரவு உண்மை என்னும் புளி புளிப்பில்லாத அப்பத்தோடு பண்டிகை ஆசரிக்க கடவோம்.
ம் எது புளிச்ச மாவுன்னு பவுல் சொல்றாரு? நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கர்த்தர் பிரியமில்லாத காரியம். அப்போ இந்த புளிப்பு என்கிற அந்த பிரியமில்லாத காரியத்தெல்லாம் நம்ம எடுத்து போட்டு நாம சுத்தவான்களாய் புளிப்பில்லாதலாய் வாழ வேண்டும் என்பதை நினைவு கூற வைக்கிற பண்டிகை தான் புளிப்பில்லா அப்ப பண்டிகை. இது எத்தனை நாள்? ஏன் ஏழு நாள்? ஏழுங்கிறது எப்போ வேதத்தை பொறுத்தவரை அது பூரணம். பஸ்கா பண்டிகை ஒரு நாள். அதாவது ஒரு நாள் ரட்சிக்கப்பட்ட நீ உன் முடிவு பரியந்த வரைக்கும் நீ புளிப்பில்லாதலாக வாழ வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப இந்த பஸ்கா பண்டிகை புளிப்பில்லா அப்ப பண்டிகை தான் மேல் வீட்டறையில கர்த்தர் என்ன செய்யறாருன்னா, உங்களுக்காக நான் பலியாயிட்டேன், நான் நினைவுக்கு நான் வரும் அளவும் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். ஏன் அப்படி செய்ய சொன்னாரு? அவர் தான் நமக்கு பலியாயிட்டார்ல. நம்மளை ஏன் திரும்ப திரும்ப திருவிருந்து ஆராதனை அனுசரிக்கும்படி கர்த்தர் சொன்னார் அப்படின்னா, நான் வரும் அளவும் என்னை நினைவு கூர்ந்து. அதாவது ஏன் கர்த்தர் திரும்பி வரப்போறாரு?
ஏங்க கர்த்தர் திரும்பி வரப்போறாரு? சபைய இப்ப நான் போறேன், நான் போய் திரும்ப வந்து நான் இருக்கும் இடத்துல நீங்கள் இருக்கணும் என்ன செய்வேன்? அப்போ ஆண்டவர் வரும் அளவும் அவர் நினைவு கூறுவதுனா, என் ஆண்டவர் ஒரு நாள் வரப்போறாரு. எதுக்கு வரப்போறாரு? என்ன கூட்டிட்டு போக வரப்போறாரு. எப்ப என்ன கூட்டிட்டு போவாரு? நான் புளிப்பில்லாத நான் வாழும் பொழுது. அப்போ மேல் வீட்டார்ல கர்த்தர் எதை கற்றுக் கொடுக்கிறாருன்னா, ஒரு நற்செய்தியை நமக்கு போதிக்கிறார். என்ன அப்படின்னா, உனக்காக நான் பலியாயிட்டேன். எப்ப என் மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் நீ விசுவாசித்து என்னை சொந்த தெய்வமா ஏற்றுக்கொள்கிறியோ அப்ப நீ மீட்கப்படுகிறாய். மீட்டெடுக்கப்பட்ட நீ ஒவ்வொரு நாளும், அதனாலதான் ஆதி சபை திருவிருந்து ஆராதனையை டெய்லி அனுசரிச்சாங்க. டெய்லியும் ஆண்டவர் நினைவு கூர்ந்தாங்க, டெய்லி வருகைக்கு ஆயத்தமானாங்க. இப்ப ஆண்டவர் சொல்றார், மீட்டெடுக்கப்பட்ட நீ ஒவ்வொரு நாளும் புளிப்பில்லாதவனாய் வாழும் பொழுது நீ நான் உனக்கு ஆயத்தம் பண்ணின நித்திய வீட்டிற்குள் பிரவேசிப்பாய். அல்லேலூயா. இன்னைக்கு உலகமே முக்தி அடையிறதுக்கு, மோட்சம் அடைவதற்கு என்னென்னமோ குட்டிக்காரன் அடிக்குது, என்னென்னமோ செய்து பார்க்கலாம். ஆண்டவர் நற்செய்தி சொல்றாரு, நீ உன்னை நீ வருத்திக்கிறதுனால நீ முக்தி அடைஞ்சிட மாட்ட, உன்னை நீ வருத்திக் கொள்வதனால மோட்சம் வந்துட மாட்ட. ஒன்னு செய், என் வார்த்தை கீழ்ப்படிந்து புளிப்பில்லாத ஒரு வாழ்க்கை வாழு, எனக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழு. அப்படி நீ வாழும் பொழுது உனக்கு நித்திய ஜீவன் ஆயத்தமாயிருக்கிறது. அல்லேலூயா.